குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வாறாக மேஷ ராசி அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். இந்த குரு பெயர்ச்சி மூன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் நமக்கு இருக்கக்கூடிய பேராற்றலை வெளிக்காட்டி அதிலேருந்து இருக்கக்கூடிய அந்தஸ்தை உயரத்திற்கான மன வலிமையை தருவார். மன வலிமைங்கிறது என்ன? நம்ம இது நாள் வரை தயங்கிட்டு இருந்த ஒரு பல விஷயங்களை நாம் வந்து அந்த தயக்கம் இல்லாமல் செய்வோம். அப்போ தயக்கம் இல்லாமல் செய்யும் பொழுது என்ன கிடைக்கும்? நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். நமக்கு அதுக்கான சூழல் வந்துடும். அப்போ நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள்கள் இது நாள் வரை வராமல் இருந்ததெல்லாம் வரணும், வந்துடும். அந்த வரக்கூடிய அந்த பொருளை சரியான முறையில் நம்ம வந்து முதலீடு செய்வோம். அந்த முதலீடு செய்யும்போது அந்த முதலீடுக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்தது இவங்களுடைய குடும்ப சூழலில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பார்ட்டிஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ரொம்ப நாளும் ஆகலை, ஆகணும், ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. இதனால் ஒரு ரெண்டாம் வீட்டில் இருந்த ஒரு சூழலை மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது ஒரு எடுக்கக்கூடிய முடிவுகளில் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ கொடுக்கல் வாங்கலில் நிலுவைகள் இருந்த பணங்கள்லாம் சரியான முறையில் வரும். அந்த வந்தால் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். இதுக்கு தொடர்ந்து ஒரு வருஷன்றதுனால ஒரு வருஷம் பலனுங்கும் போது ஏதோ ரெண்டே வார்த்தையில் பண்ணிட முடியாது. நம்ம நிறைய நாள் வீடு கட்டிகிட்டு இருப்போம். அந்த வீடு கட்டக்கூடியது நமக்கு சரியாக கம்ப்ளீட்டாக இன்கம்ப்ளீட்டில் இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாளாக பைசலாகாத பல பிரச்சனைகள் பைசலாகும். நிலப்படங்கள் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தவங்க அந்த வீடு இன்னைக்கு அமையலை, நிலங்கள் அமையலை, மனைகள் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு மனை அமையறதுக்கான வாய்ப்பு, தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம், தங்கம் வாங்குறதுக்கான சூழல் வாய்ப்பு இருந்ததுன்னா வாங்கிங்க.